28ல இருந்து 30 வரைக்கும் வாசி. நியாயாதிபதிகள் என்ற ஒரு புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 28லிருந்து 30 வரை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது சிம்சோனோட கூட மடிய கடவது என்று சொல்லி, மடிய கடவது என்று
என் ஜீவன் பெலிஸ்தரோடு கூட மடிய கடவது என்று சொல்லி
சொல்லி பலமாய் சாய்க்க அந்த வீடு அதில் இருந்த பிரபுக்களின் மேலும் எல்லா ஜனங்கள் மேலும் விழுந்தது.
ஆ ஆ ஆ
இவ்விதமாய் அவன் உயிரோடு இருக்கையில் அவனால் கொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் அவன் சாகும் போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாய் இருந்தார்கள்.
ஆ பார்க்கிலும். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, சிம்சோனை வந்து பயங்கரமான ஒரு பலசாலிங்க. சிம்சோனை போல ஒரு பலசாலி யாரும் இல்லை. சிங்கம் வரும்போது சிங்கத்தை ரெண்டா கிழிச்சு போடுவாங்க. எந்த ஆயுதமும் இல்லாம கையில சிங்கத்தை ரெண்டா கிழிச்சு போடுவாராம். சிங்கத்தை காட்டிலும் சிம்சோனுக்கு அதிக பலன் இருந்தது. ஏன்னா கடவுள் ஆவி அவர் மேல் இருந்ததுனால. அல்லேலூயா. 300 நிறைய கையில புடிச்சி பந்தம் கொளுத்தி விடுற மாதிரி வாழை கட்டி சேர்த்து சேர்த்து கொளுத்தி விடுறாரு. வெள்ளாண்மை எரிஞ்சு 1000 பேர் வரானுங்க சண்டை போறதுக்கு. 1000 பேரை கழுத தாடு எலும்பு எடுத்து அடிச்சு சாவடி. 1000 பேருங்க, ஒருத்தர் ரெண்டு இல்லை, 1000 பேர் சுத்து போடுறாங்க. சிம்சனை ரவுண்ட் அப் பண்றாங்க. பண்ணவன 1000 பேர் அசால்ட்டா அடிக்கிறான். இப்படி எல்லாம் செய்யறான். ஒரு பெரிய கோயில் வாசல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த காஞ்சிபுரம் கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வாசல் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி எல்லா கதவுகள் இருக்கும். அதையே பேத்து தோல்ல வச்சு தூக்கின்னு போவான். அவனுக்கு எப்படிப்பட்ட சங்கிலி போட்டு கட்டினாலும் அது ஒரு நூல் போல, நெருப்புப்பட்ட நூல் போல பட்டுன்னு அறுத்துட்டு எந்திரிச்சு வருவானா. இப்போ ஏற்பட்ட ஒரு பலசாலி. கடைசியில அவனை கட்டி போட்டுறாங்க, கண்ணை நோண்டிடுறாங்க, அரெஸ்ட் பண்ணிடப்பட்டுறாங்க. அவனை தூக்கின்னு போய் ஒரு இடத்துல கட்டி போடுறாங்க, ஒரு பெரிய அரண்மனை மாதிரி. அதுல 3000 பேருக்கு மேல ஜனங்க கூடி நிக்கிறாங்க. இவனை ஒரு வேடிக்கை பொருளா நிக்க வச்சுட்டுக்கிறாங்க. மாவீரனை மாவரிக்க வச்சாங்க ஜெயிலில். அல்லேலூயா. எல்லாருக்கும் இட்லியும் தோசையும் சுட்டு போடுற மாதிரி மாவீரனை மாவரிக்க வச்சுட்டானுங்க. ஏன்னா கண்ணை நோண்டிட்டானுங்க புடிச்சவன். அவன் பண்ண காரியங்கள் அப்படி அப்படி பண்ண உடனே அப்படியே போகுது, அப்படியே நாட்கள் போகுது. கடைசியில இவனை வேடிக்கை பொருளா மாத்தணும்னு சொல்லி ஒரு அரண்மனையில அவனை கட்டி போடுறாங்க. அந்த அரண்மனையை தாங்கக்கூடிய 2 தூணு, அது 2 தூண்ல 2 கையை கட்டி போடுறாங்க. கட்டி போட்டு இப்ப வேடிக்கை பார்த்துங்க. இப்ப இவன் ஃபைனலா ஆண்டவர்கிட்ட ஒரு ஜெபம் பண்றான். என்ன ஜெபம் பண்றான்? என்ன ஜெபம் பண்றான்? 29 வாசிங்க.
சிம்சோன் அந்த வீட்டை தாங்கி நிற்க இரண்டு நடுத்தூண்களில் ஒன்றை தன் வலது கையினாலும் மற்றொன்றை தன் இடது கையினாலும் பிடித்துக் கொண்டு, என் ஜீவன் பெலிஸ்தரோடு கூட
ஆ ஆ ஒன்றை தன் வலது கையினாலும் பிடித்து கொண்டு, பாருங்க என்ன சொல்றான் அவன், என் ஜீவன் பெலிஸ்தியரோடு கூட மடிய கடுவது என்று சொல்றான்.
மடிய கடவது என்று.
அதுதான் விஷயம். அவன் வாயில் என்ன வார்த்தை வருது பாரு. தாவீது வாயில் இந்த வார்த்தை வரல. துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் என்னை உயிர்ப்பிப்பீரான், என் சத்துருக்களுக்கு முன்னால என்னை காப்பாற்றுவீர் ஆண்டவரை, என்னை உங்க மேல கொண்டு வர எனக்காக யாவையும் செய்வீர் ஆண்டவரை, அப்படி வார்த்தை வந்தது. இவன் வாயில் என்ன வார்த்தை? பெலிஸ்தர் கூடவே சேர்ந்து செத்துடுறேன், என்ன வார்த்தை! அதனால தான் தாவீது சொல்றார், இந்த மாதிரி வார்த்தை வரக்கூடாது, என் வாய்க்கு காவல் வையின்னு. இவன் சொல்ற வார்த்தை மாவீரங்க. இவன் கடவுள் இவன் என்ன செய்யறான்னா கடவுள் அங்கீகரிப்பார், இவனுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்பேற்பட்டவன் இவன். அப்பேற்பட்டவன் சொல்ற வார்த்தை, பெலிஸ்தர் கூடவே சேர்த்து செத்துடுறேன்றான். ஏன் ஆண்டவரே இவங்களை எல்லாரையும் காலி பண்ணுங்க ஆண்டவரேன்னு சொன்னா அதையும் கேட்டிருப்பேன். இவனுக்கு என்ன வார்த்தை வருதுன்னா, நானும் கூடவே சேர்ந்து செத்துடுறேன்றான். ஆண்டவரே, இப்ப தாவீது சொன்னது போல இவன் சொல்லியிருந்தான், ஆண்டவரே எனக்காக நீங்க யாவையும் செய்வீங்கன்னு நினைக்கிறேன், கண்டிப்பா இந்த தூண்ல இருந்து என்னை காப்பாத்துவீங்க, இங்க இருக்கிற ஜனங்கிட்ட இருந்து என்னை காப்பாத்துவீங்க, இந்த ஜனங்களை அழிச்சு போட்டு என்னை உயிரோட வைப்பீர் என்பதை அவன் சொல்லியிருந்தாலும் அவனை உயிரோட வச்சிருப்பான். ஆனா அவன் அந்த வார்த்தையை சொல்லாம மாறா என்ன சொல்றான், பெலிஸ்தர் கூடவே சேர்ந்து செத்துடுறேன். 20 வருஷம் இஸ்ரவேல் ஆண்ட நியாயாதிபதிங்க அவன். 20 வருஷம் ஒரு ஜட்ஜா இருக்கிறான், 20 வருஷம் ஒரு பஞ்சாயத்து தலைவரா இருக்கிறான், ஒரு 20 வருஷம் ஜனங்களுக்கு நியாயம் விசாரிக்கிற நியாயாதிபதியா இருந்தான். அப்பேற்பட்டவன் என்னன்றான், பெலிஸ்தர் கூட செத்துடுறேன்றான். அதனாலதான் சொல்றேன், அப்ப அபசகனமான வார்த்தை மரணமும் ஜீவனும் நாவில் இருக்குது. அப்ப இவன் சொல்லியிருந்தான், ஆண்டவரே நான் இன்னும் வாழ விரும்புறேன், இவங்களை காலி பண்ணுன்னா பண்ணியிருப்பேன். ஆனா அவன் அப்படி சொல்லாம பெலிஸ்தர் கூடவே செத்துடுறேன்னா, இதை பட்ச தாவீது தான் என்னன்றாரு, ஐயோயோ இந்த மாதிரி அபசகன வார்த்தைலாம் என் வாயிலிருந்து வரக்கூடாது, என் வாய்க்கு கஷ்டம் வரும்போது கர்த்தரை தேடாம போ என்ன பண்றது, அந்த மாதிரி வார்த்தை உன் வாயில வரக்கூடாது. வீட்டுக்கு போய் சொல்லுங்க, என் வாய்க்கு ஒரு காவல் வைங்க. தாவீது எவ்வளவு உஷாரா சத்துருவை அடிச்சு தூக்கி போடுவார், எனக்காக யாவையும் செய்வார், நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் அவர் என்னை உயிர்ப்பிப்பார். இந்த மாதிரி வார்த்தை அவருக்கு இல்லாத சத்துருவா சொல்லுங்க. அழகா மாத்தி போட்டார். அந்த மாதிரி வார்த்தைகள் உங்க வாயில வரணும். இப்போ இதை நான் படிச்சுட்டேன், இப்போ நான் என்ன யோசிக்கிறேன், அழகா ஆஹா, அப்ப நம்ம அபசகனமா பேசக்கூடாது, அபசகனமா பேசக்கூடாது. அப்ப நம்ம வாய்க்கு ஒரு காவலை வச்சு இருக்கிறத விட செத்துடலாம், என்ன கஷ்டம், என்ன ஒன்றும் ஒன்றும் நடக்கல, இன்னா எதப்போ மாற்றிக்கலாம் அப்படி இப்படின்ற எண்ணங்கள் நம்ம மாற்றி போட்டுடணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப சிம்சோன் வாயில என்ன வார்த்தை வந்து, பெலிஸ்தர் கூடவே செத்துடுறேன். அதே மாதிரி செத்து போயிட்டாங்க, அதே மாதிரி செத்து போயிட்டாங்க. அப்போ அவன் வாயில வந்த வார்த்தை அப்படி இருந்தது. அல்லேலூயா. சகனமான வார்த்தை. அப்படி வார்த்தை சிம்சோன் வாயில வந்தது, ஆனால் தாவீது வாயில வரல. அதனால தான் நம்ம வாய்க்கு என்ன பண்ணோம், காவல். காவல் வேணா வீட்டுக்கு போய் ஒரு பூட்டுக்கிட்டு எடுத்து போட்டணும் அப்படின்னு எல்லாம் நினைக்காது. அபசகனமான வார்த்தையை பேசுறதை நிறுத்தி, கர்த்தர் எனக்காக யாவும் செய்வார் அப்படின்றத சொல்லுங்க. என்னை உயிர்ப்பிப்பார், நான் துன்பப்பட்டாலும் என்னை கடவுள் அல்ல காப்பாற்றி தூக்குவார், மீட்பார் அப்படின்றத சொல்லுங்க. நிச்சயமா விடுதலை உண்டு. அந்த விசுவாச வார்த்தை தான் கடவுள் எதிர்பார்க்க. இன்னொருத்தரை கூட நம்ம பார்க்கலாம் பாருங்க. 1 ராஜாக்கள் என்ற ஒரு புஸ்தகம் 19ஆம் அதிகாரம். 1 ராஜாக்கள் என்ற ஒரு புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம். அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணமாய் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொன்னான்.
வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொன்னான்.
அல்லேலூயா. எலியா என்ன மாதிரி மனுஷன் பாருங்க, பயங்கரமான. அந்த அந்த 18ஆம் அதிகாரத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னால வந்து மழை பெய்யாதபடி ஜெபம் பண்றார். 3.5 வருஷம் நாட்டுல மழை இல்லை. 3.5 வருஷங்க, 3.5 வருஷம் மழையே இல்லை. 3.5 வருஷம் மழை இல்லைன்னா எப்படி இருக்கும் அந்த பூமி? யோசனை. ஒரு வருஷம் மழை பெய்யலனால வெடி போட்டுடுது. 3.5 வருஷம் அந்த மாதிரி பண்ணிட்டான். அதுக்கப்புறம் என்ன பண்றான், 450 தீர்க்கதரிசிகள், அதாவது பூசாரிய அந்த குறி சொல்றவங்க, இந்த மாதிரி ஆளெல்லாம் 450 பேர் நிக்கிறாங்க. அவங்ககிட்ட சொல்றான், நெருப்புல உத்தரவு அருளுகிற கடவுள் தான்டா கடவுள், நீ உங்க கடவுளை கூப்பிடு, எந்த கடவுள் நெருப்பை கீழே இறக்கி இந்த பலியை பட்சிக்குதோ அப்போ அந்த கடவுள் தான்டா ரியல் அப்படின்னு சொல்றான். 450 தீர்க்கதரிசிகளும் கூப்பிடுறாங்க, மத்தியானம் வரைக்கும் கூப்பிடுறாங்க. ஒன்னும் நடக்குது. கட்சியில எலியா என்ன பண்றாரு, அது மேல தண்ணியை ஊத்த சொல்றாரு, காவா மாதிரி வெட்ட சொல்றாரு. தண்ணியை ஊத்தி அதுக்கப்புறம் இவர் ஆண்டவர்கிட்ட நோக்கி கூப்பிடுறாரு, ஜெபம் பண்றாரு. ஒரு சின்ன ஜெபம், வானத்துல இருந்து நெருப்பு இறங்கி அந்த பலியை பட்சித்து போட்டது. அந்த காளைய கன்றுகள் எல்லாம் பட்சித்து போட்டது, நெருப்பு இறக்கிட்டார். அதுக்கப்புறம் போய் மழை பெய்யும்படி கர்மேல் பர்வதத்துல ஏறி ஜெபம் பண்றாரு. உள்ளங்கை மேகம் தெரிஞ்சு பெருமழையை உண்டாகுச்சு. இப்படியெல்லாம் பெரிய பெரிய அற்புதங்களை செய்த மனுஷன். 450 தீர்க்கதரிசி வெட்டி போட்டுடுறாங்க, சாகடிச்சிடுறாங்க. ஏன்னா இவங்க எவ்வளோ கடவுளை கூப்பிட்டு பார்த்தாங்க, ஒரு கடவுளும் நெருப்புல உத்தரவு கொடுக்கல, அதனால இந்த வெட்டி போட்டுறாங்க. இந்த செய்தி யாருக்கு கேட்குதுனாக்கா, ஆகாப் என்ற ராஜாக்கும் அவங்க மனைவியாகிய யேசபேல் என்ற ராணிக்கும் கேட்குது இந்த செய்தி. அப்போ சொன்னவனா அந்த லேடி சொல்லுது, என்ன சொல்றதுன்னா, இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் உயிருக்காக அந்த எலியாவை நான் கொல்ல போறேன், நாளைக்கு இந்த நேரத்துல அவன் சாவு என் கையில தாண்டான்னு சொல்லி அனுப்புது. இப்ப இந்த விஷயத்தை எலியா கிட்ட சொன்ன உடனே எலியா ஓடி போய் ஒரு நாள் தூரமா பிரயாணம் பண்ணி ஒரு சூறை செடியில போய் உக்காந்து, போதும் கர்த்தா வேண்டும். அவன் வாயிலிருந்து வர வார்த்தை பாரு, என்ன வார்த்தை? அவன் வனாந்திரத்துல ஒரு நாள் பிரயாணம் போய் சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே என் ஆத்துமாவை எடுத்து கொள்ளும்.
தான் சாக
எலியா சொன்ன வார்த்தை தான் நிறைய பேர் எடுத்துக்க ஆண்டவரே இருக்கிறத விட சொன்ன. என்ன வல்லமையான ஊழியக்காரங்க, தீர்க்கதரிசி, 450 பேரை கொன்னவன், மழையை வர வச்சவன், நெருப்பை இறக்குனவன், மழை வராதபடி ஜெபம் பண்ணான், அப்படி நின்னுச்சு. இப்பேற்பட்ட அற்புதங்களை செய்த ஒரு மனுஷன் ஒரு லேடி சொன்ன வார்த்தையை கேட்டு சோர்ந்து போய் ஒரு சூறை செடிகளை படுத்துக்கணும். போதும் கர்த்தாவே என் ஆத்மாவை எடுத்துக்கோ, இதுக்கு மேல வேணாம், நான் செத்துடுறேன், என் பிதாக்களை பார்க்க நான் ரொம்ப நல்லவன் இல்லை, என்னை தூக்கிடு ஆண்டவரை, எடுத்துடு ஆண்டவரை. இதுதான் இப்படி சொல்லக்கூடாது. அதனால தான் தாவீது இதெல்லாம் பார்த்தவர் வாய்க்கு ஒரு காவல் வச்சிட்டார். சொல்றார், என் வாய்க்கு ஒரு காவல் வையின்ற. தாவீதுக்கு உஷாரா சத்தியங்கள் அறிந்த மனுஷன். அதனால தான் ஆலயத்துக்கு போகும்போது சந்தோஷமா வந்தாராம், மகிழ்ச்சியா. ஏன்னா ஆலயத்துல போதிக்கிறதெல்லாம் கேட்குற மனுஷன். நீங்கெல்லாம் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கேட்குறவங்க சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நல்லா சத்தமா சொல்லுங்க. தூங்குறவங்க பரவாயில்ல. கேட்டு கேட்டு அவனுக்கு அந்த போதனை எல்லாம் இருக்குது பாரு. அதனால உஷாராகிறான் அவன். வாயில அபசகனமா தப்பி தவறி கூட எங்க நடக்க போகுது அந்த வார்த்தை சொல்ல மாட்டான் அவன். என் வாய்க்கு ஒரு காவல் வையின்றான். அபசகனமா அவிசுவாசமான வார்த்தை அவன் வாயில வருதே மாட்டேன். ஆனா இவன் எலியா என்ன சொல்றான், அப்பேற்பட்ட அற்புதம் செய்தவன் ஒரு லேடி சொன்ன வார்த்தையை கேட்டு போய் சோர்ந்து போய். நீங்களும் அந்த மாதிரி தான் யாருன்னா பக்கத்துல அக்கத்துல சொல்றதை கேட்டு சோர்ந்து போயிடாதம்மா. எங்க நடக்க போகுது உனக்கு காரியம் அப்படின்னு நினைப்பா சொல்லுவாங்க. ஏய் போ அப்பால, கர்த்தர் எனக்காக. சோர்ந்து போயிட்டான். ஒரு லேடி சொன்ன வார்த்தை 450 பேரை வெட்டுறான். என்ன தில்லு, எவ்வளவு தைரியம், கெத்து. 450 தீர்க்கதரிசியை வெட்டி போடுறான் பூசாரிய, குறி சொல்றவனெல்லாம். ஒரே ஒரு லேடி சொன்ன வார்த்தையை கேட்டு போய் என்னன்றான், போதும் எடுத்துக்க ஆண்டவரேன்றான். சோர்ந்து போயிடும். இன்னும் நம்ம சில நேரங்கள்ல நம்மளுடைய காரியங்கள் நடக்கும் அந்த ஒரு மாதிரி ஒரு சூழ்நிலையில யாராவது ஒருத்தர் அபசகனமா சொல்லுவாங்க, நீ இன்னுமா அதை செஞ்சு நிற்கிற, இன்னுமா நம்பி நிற்கிற, இன்னுமா அங்க போய் நிற்கிற, இன்னுமா அப்படின்வாங்க. இந்த வார்த்தையெல்லாம் கேட்டு சோர்ந்து போயிடாது. சொல்ல என்ன சொல்லலாம், எனக்காகவே யாவையும் செய்து முடிப்பா அப்படின்னு சொல்லணும். அதுதான் சொல்லணும். அவங்க சொன்ன உடனே அதை கேட்டுன்னு போய் டல்லா உக்காந்துடாதீங்க. அருமையான பொண்ணு உங்களுக்கு மருமகளா கிடைக்க போகுது. அருமையான பையன் ஒரு மருமகனா கிடைக்க போறான். அல்லேலூயா. நீ ஏன் கவலைப்படுறீங்க? யாரும் சொல்ற வார்த்தையில கேட்டு சோர்ந்து போகாதீங்க. பெட்டரா ஒண்ணு கொடுப்பாரு. அல்லேலூயா. பட்டரா இல்ல, பெட்டரா. அல்லேலூயா. நல்ல சூப்பர், வேற லெவல்ல கிடைக்குங்க உங்களுக்கெல்லாம். மருமக கிடைப்பான், மருமகன் கிடைப்பான். கவலைப்படாதீங்க. வீடு நல்லா கட்டுவீங்க, நல்லா ஆகும், நல்லா இருப்பீங்க. தேவன் உங்களுக்கு அபிஷேகம், நல்ல குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும், நல்ல திருமண காரியங்கள் ஒழுங்கு செய்யப்படும். நீங்க வேலை விரும்புறது எல்லாம் பெட்டரா கிடைக்கும். போங்க, பெட்டரா கிடைக்கும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். சோர்ந்து போய் உட்காரான் ஒரு லேடி சொன்ன வார்த்தைக்கு. ஆனா தாவீது சோர்ந்து போகல. அவன் சொல்றான், துன்பத்தின் நடுவுல நடந்தாலும் என்ன உயிர்ப்பிக்கிற தேவன். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை எப்படி இருக்குது? ஒரு லேடி சொன்ன உடனே அந்த வார்த்தை கேட்டுன்னு போய் சோர்ந்து போய் செடி கீழே போய் படுத்துக்கிறது எப்படி இருக்குது? இதுல யாரை பெட்டரா நினைப்பீங்க நீங்க? தாவீது சூப்பர் பான்னு. அதனால தான் பாட்டு கூட தாவீதை போல நடனமாடி அப்பாவை சோத்தரிப்பே. ஏன் சொல்ற தாவீதை போல? எலியாவை போல சொல்றியா? இல்ல.